Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ABC juice குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் ஆகிய மூன்று பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படும் ஏபிசி ஜூஸ் ஆரோக்கியமான ட்ரிங்க். ஒவ்வொன்றும் தனித்துவமான நன்மைகளை வழங்குகிறது. அவை ஒன்று சேர்ந்து சுவையான ஜூஸாக மாறுவதோடு உடலுக்கு ஊட்டச்சத்துக்களையும் அளிக்கிறது. தினமும் ஏன் ஏபிசி ஜூஸ் குடிக்க வேண்டும் என்பதற்கான காரணங்களை தான் இப்போது பார்க்க போகிறோம். தினமும் ஏபிசி ஜூஸ் குடிப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவும். ஆப்பிள் மற்றும் கேரட்டில் விட்டமின் சி உள்ளது. அவை இரத்த வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். தொற்று நோய்களுக்கு எதிராக போராடவும் இந்த ஏபிசி ஜூஸ் உதவுகிறது. மேலும் இரும்பு மற்றும் பீட்டா கரோட்டின் ஆகியவை பீட்ரூட்டில் உள்ளன. இவை இரண்டுமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உடலில் ஆக்சிஜனின் அழற்சியை ஊக்குவிக்கவும் பயன்படுகிறது. மேலும் நோய் தொற்றுக்களுக்கு எதிராக இயற்கையாகவே பாதுகாப்பை இவை உருவாக்குகின்றன. பீட்ரூட்டில் காணப்படும் பீட்டாலைன் நிறமி காரணமாக ஏபிசி ஜூஸ் இயற்கையான நச்சு நீக்கியாக கருதப்படுகிறது. கல்லீரலில் உற்பத்தியாகும் நச்சுக்களை நடுநிலையாக்கவும் உதவும். ஆப்பிள் மற்றும் கேரட்டில் நார்ச்சத்து மற்றும் பெக்டின் உள்ளன. அவை அதிக பித்த உற்பத்தி மற்றும் எளிதான செரிமானம் மூலம் வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள், நச்சுக்களை உடலிலிருந்து வெளியேற்றும் செயல்முறையை துரிதப்படுத்துகின்றன. எனவே ஏபிசி ஜூஸை தினமும் பருகுவது உடலில் இருக்கும் நச்சுக்களை நீக்க வழிவகை செய்யும். ஏபிசி ஜூஸ் குறைந்த கலோரிகளை கொண்டிருப்பதாலும் ஊட்டச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருப்பதாலும் உடல் எடையை குறைக்க அல்லது சீராக நிர்வகிக்க விரும்புபவர்களுக்கு ஏற்ற தேர்வாக அமையும். இதில் இருக்கும் நார்ச்சத்து வயிறு நிரம்பிய உணர்வை தரும் என்பதால் சாப்பாட்டுக்கு இடையே நொறுக்கு தீனிகள் சாப்பிடுவதை தடுக்கும். வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்தவும் உதவுகிறது. ஏபிசி ஜூஸில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. அது குடல் நோயை தடுக்கும். மலச்சிக்கல், வயிறு வீக்கம் போன்ற பொதுவான செரிமான பிரச்சனைகளையும் விரட்டியடிக்கும். ஆப்பிளில் கரையக்கூடிய நார்ச்சத்தான பெக்டின் உள்ளது. இது குடலுக்கு நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். பீட்ரூட் இரைப்பை அமிலங்களின் சுரப்பை ஊக்குவிப்பதால் செரிமானத்தை எளிதாக்கும். முக்கியமான ஊட்டச்சத்துக்களை உடல் உறிஞ்சுவதற்கும் உதவுகிறது. ஏபிசி ஜூஸை தொடர்ந்து உட்கொள்வது ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியம், ஊட்டச்சத்து ஒருங்கிணைப்பு, வளர்ச்சிதை மாற்ற செயல்முறைகளை மேம்படுத்தும். இந்த ஜூஸ் இயற்கையாகவே சருமத்திற்கு அழகும் பளபளப்பும் சேர்க்கக்கூடியது. ஆப்பிள் மற்றும் கேரட்டில் அதிகளவு விட்டமின் சி, விட்டமின் ஏ இருக்கின்றன. இவை கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கக்கூடியவை. சருமத்தில் விரைவாக சுருக்கங்கள் விழுவதை தடுக்கும். பீட்ரூட்டில் உள்ளடங்கி இருக்கும் பீட்டா லைன்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சரும செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து தடுக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.